இன்னைக்கு அம்மாயி வந்து palaya sapadu வந்து வறுக்கிறாங்க. அது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
நேற்று செஞ்ச சாப்பாடு மீதி ஆயிடுச்சு. நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ அதை புழிஞ்சு போட்டு வறுக்கணும். அது புளியறேன். தண்ணி இல்லாத புழிஞ்சுக்கணும். தண்ணி இருந்ததுன்னா சாப்பாடு நல்லா இருக்காது, ருசி வராது.
இதே மாதிரி நீங்களும் வந்து நல்லா கையில் புழிஞ்சுக்குங்க. தண்ணி இல்லாமல் புழிஞ்சுக்கணும், அப்போ நல்லா இருக்கும் மாமா.
இது த த சாப்பாடு தண்ணியிலிருந்து புழிஞ்சு வச்சாச்சு, கட்டி இல்லாத உடச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், மிளகாயி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு. அப்புறம் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன். கடலப்பருப்பு போடுறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போடுறேன். அப்புறம் ரெண்டாவது உளுந்து. ம் கடல பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போடுறேன். அப்புறம் வெங்காயம் போடுறேன். மிளகா போடுறேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். சீரண சக்தின்னா பாவியும் இருக்குது, சீரண சக்திக்கு நல்லது. அப்புறம் மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டால் தான் மஞ்சளாக நல்லா இருக்கும். உப்பு.
ஈரங்க வணங்கிருச்சு, சாப்பாடு போடுறேன்.
போட போட கிளறிட்டே இருக்கணுமா?
ஆமாம், இல்லைன்னா க நல்லா இருக்காது, தீஞ்சு போய் சாப்பிடும். கை கை சரி, கட்டி இருந்தால் கூட மறுபடியும் உடச்சி விட்டுக்கலாம். வணங்க வணங்க
இதே மாதிரி நீங்களும் கட்டி இல்லாமல் நல்லா கையில் உடச்சிங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப கட்டி இல்லாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதானா?
வணக்கட்டும் கொஞ்ச நேரம். எல்லாம் கொஞ்ச நேரம் வணங்கினாத்தான் தண்ணி இருந்தால் கூட வர வரன்னு ஆகும்.
போதும், அடுப்பு ஆஃப் பண்ணுறேன்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் கிளறி விட்டுக்கலாம், பத்தாது இருக்கிறதுக்கு. ஆஃப் பண்ணிட்டு போகிறோம். நீ இவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ palaya sapadu வந்து வறுத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் வந்து சொல்கிறேன். நல்லா ருசியாக பசலையாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், வீட்டில் நல்லா ருசியாக இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.